ஹாய், ஹலோ, வணக்கம். ரோண்டோ ஃபைன் எழுதிய கதாநாயகன் புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதோட தொடர்ச்சியை இன்னைக்கு பார்க்கலாமா? இந்த புத்தகமானது 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. முதலாவது கனவு, இரண்டாவது கதாநாயகன், மூன்றாவது தேடல், நான்காவது வெற்றி. இந்த 4 பகுதியுமே நம்ம தனித்தனியா ஒவ்வொரு கதாநாயகர்கள் வாயிலாகவும் தெரிஞ்சுக்க போறோம். எந்த கதாநாயகன் பத்தி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவது ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில பல்வேறு கட்ட போராட்டங்களை சந்தித்து முழு அர்ப்பணிப்போடு பல்வேறு ஏற்ற இறக்கங்களோடு தங்கள் வாழ்க்கையில எப்படி கதாநாயகனாக மாறினார்கள் அப்படிங்கிறத பத்தி அவங்க வாயிலாகவே அவர்களுடைய அனுபவத்தை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இதுல ஒரு முக்கியமா 4 நபர்களை நான் இன்னைக்கு குறிப்பிடுறேன். இவங்களை பத்தி ஏற்கனவே நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா, இந்த பெயரையாவது கேட்டிருக்கீங்களா அப்படிங்கறத கீழே மறக்காம சொல்லுங்க. அதுல முதலாவது லிஸ் முரே அமெரிக்காவிலிருந்து, GM Rao இந்தியாவிலிருந்து, லாய்டு ஹாமில்டன் அமெரிக்காவிலிருந்து, அனஸ்தீசியா சோரே ருமேனியாவிலிருந்து. கேட்டிருக்கீங்களா? மறக்காம.